கண் திருஷ்டி காணாமல் போக பரிகாரம் இதை செய்தால் போதும். பொதுவாகவே கண் திருஷ்டி பிரச்சனை அப்படின்றது பல பேருக்கு இருக்கும். இதனால் வறுமை, நோய் பாதிப்பு, சிறு சிறு பிரச்சனைகள், அடிக்கடி தலை தூங்குறது, தடைகள், கைப்பொருள் இழப்பு, சண்டை சச்சரவு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரி திருஷ்டி கழிக்கிறதுக்காகவே விசேஷங்கள், திருமண வைபோகங்கள் இந்த டைமில் ஆரத்தி எடுத்து அந்த திலகத்தை வச்சுடுவாங்க. இப்படி செய்கிறதுனால கண் திருஷ்டிகள் கழியும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. விசேஷங்கள் அப்போல்லாம் அந்த குலை தள்ளிய பூவோடு இருக்கக்கூடிய வாழை மரத்தை வாசலில் கட்டி வைப்பாங்க. இது திருஷ்டி தோஷங்களை போக்கக்கூடிய குணம் கொண்டது. இந்த மாதிரி திருஷ்டியை போக்குறதுக்கு வேறு என்னென்ன பரிகாரங்கள் செய்கிறாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே கண் திருஷ்டி அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். இப்படியான நேரத்தில் எலுமிச்சம்பழத்தை நறுக்கி அதில் குங்குமம் தடவி நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி ஆகாச கரடன் அப்படின்ற ஒரு வகை கிழங்கு இருக்குது. அதை வாங்கி மஞ்சள், சந்தனம், குங்குமம் இதெல்லாமே வச்சு கருப்பு கம்பளி கயிறால் அதை கட்டி வீட்டுடைய வாசலை தொங்க விடலாம். இது வீட்டுக்கு வரக்கூடிய திருஷ்டியை கழிக்கும். அநேகமான வீடுகளில் இது நீங்கள் பார்க்கலாம். திருஷ்டி அதிகமாகிறப்போ உடம்புல அசதி, உடற்பிணி, சோம்பல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். இப்படியான நேரத்தில் கல்வுப்பு குளிக்கக்கூடிய தண்ணியில் கலந்து வாரத்துக்கு ஒரு தடவை குளிக்கலாம். அதே மாதிரி வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு கல்வுப்பை தண்ணியில் கலந்து தரையை தொடச்சிட்டு வந்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் எல்லாமே நீங்கும். அதே மாதிரி தோஷங்கள் நீக்கிறதுக்கு பல பரிகாரங்கள் இருக்குது. அதில் கருப்பு ஜீவராசிகளான ஆடு, கோழி இதெல்லாமே சில நாட்கள் வளர்த்து அதை கோவிலுக்கு கொடுக்கறதுமே ஒரு பரிகாரமாக தான் இருக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.